நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பில்லமங்கலம் கிராமத்தில் கருங்காத்தான் சுவாமி கோவில் ஆடி மாதத்தையொட்டி சிறப்பு வழிபாடு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கீழசிவல்பட்டி அருகே உள்ள பில்லமங்கலம் கிராமத்தில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு பின் கருங்காத்தான் சுவாமி பங்காளிகள் ஆடி மாத சிறப்பு பூஜையில் விழாவில் பெண்கள் கோவில் வீட்டிலிருந்து மேளதாளங்கள் முழங்க வாகன வேடிக்கையுடன் ஊர்வலமாக பெண்கள் பெரிய கூடையில் அரிசி, பானை மற்றும் பொங்கல் பொருட்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஆலயத்துக்கு வந்து பொங்கல் வைத்து கிடாய் வெட்டி பள்ளையும் போட்டு சாமி கும்பிட்டு திரும்பவும் ஆலயத்தில் இருந்து பொங்கல் பானையுடன் ஊர்வலமாக சென்று கோவில் வீடு அடைந்து பிரசாதம் பெற்று இதில் 650க்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கல் பானையுடன் ஊர்வலமாக சென்றனர். இதில் மதுரை அலங்காநல்லூர் தமிழ்ச்சுடர் நாளிதழ் நிருபர் ராயல் சிவசுப்பிரமணியன், கற்பகம் குடும்பத்தார்களும் கலந்து கொண்டனர். கோவிலின் சார்பாக அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கருங்காத்தான் கோவில் பங்காளிகள் செய்திருந்தனர்.